தனது சுற்றுப்பயணத்தில் பங்கேற்க நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுக பொதுச் செயலர் EPS அழைப்பு விடுத்திருக்கிறார். இது குறித்து விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்கள்.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் கூடிய edapadi palanisamy மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரமானது செய்ய இருக்கிறார். அதற்காக முதல் கட்டமாக சுற்றுப்பயணம் விவரமானது சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரக்கூடிய 7ஆம் தேதி மேட்டுப்பாளையத்தில் தொடங்கக்கூடிய இந்த சுற்றுப்பயணமானது 23ஆம் தேதி ஒரத்தநாடு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை ஆகிய சட்டசபை தொகுதிக்கு சென்றபடியே இந்த சுற்றுப்பயணத்தை வந்து நிறைவு செய்கிறார். இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச்செயலாளர் edapadi palanisamy நயினார் நாகேந்திரனுக்கு அலைபேசியில் அழைப்பு விடுத்து தொடர்பு கொண்டு அவரை வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் பங்கேற்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார், அழைப்பு விடுத்திருக்கிறார். மேலும் இந்த சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட வாரியாக உள்ள பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் ஆகியோர் EPS இந்த சுற்றுப்பயணத்துல வந்து பங்கேற்பதற்காகவும் அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இனி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இருவரும் ஒரே ஒருங்கிணைந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழலில் எந்த விதமான சமூக பிரச்சனைகளையும் அதிமுக மற்றும் பாஜக இருவரும் இணைந்தே அதற்கு குரல் கொடுப்பதற்கான முயற்சிகளும் அடுத்தடுத்து எடுக்கப்படும் என்றும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று இந்த இது வந்து தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த கூட்டணி குறித்த விமர்சனங்கள் வந்து சமீபத்தில் எழுந்துச்சு. குறிப்பா திருமாவளவன், தொல் திருமாவளவன் தெரிவித்திருந்த மாதிரி அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில இணைப்பு இருக்கே தவிர பிணைப்பு இல்லைன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஆனா அதே மாதிரி பல விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அதே சூழல்ல பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாகவும் எந்த விதமான பிரச்சனையும் இருப்பதாக தெரியவில்லை என பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு வரக்கூடிய சூழல்ல இனி வரக்கூடிய அந்த 2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி இருவரும் ஒருங்கிணைந்து பல விஷயங்களை வந்து செய்வதற்கான முயற்சிகள் இருப்பதாகவும் இருவரும் தொலைபேசியில் உரையாடி கொண்டதாகவும் வந்து கூறப்படுகிறது. அதே போல வரக்கூடிய 7ஆம் தேதி மேட்டுப்பாளையத்திலிருந்து EPS வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரத்தை வந்து தொடங்கி இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த அமித்ஷாவுடைய நிகழ்ச்சி வரக்கூடிய 7ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய SRM கல்வி வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. அதில் பங்கேற்பதற்காக Nainar nagendran இங்கு சென்னையில் இருப்பதன் காரணமாக 7ஆம் தேதிக்கு மேலாக EPS ஏதாவது ஒரு சுற்றுப்பயணத்துல மாநில தலைவர் Nainar nagendran பங்கேற்பதாகவும் தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல EPS ஒட்டுமொத்த சுற்றுப்பயணத்திற்கும் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் கொடுப்பதற்கான முயற்சிகளும் அதனுடைய திட்டங்களும் வகுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams? Join us this July 11th and 12th in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles. Organized by Hindu Matrimonial Europe in collaboration with the trusted Hindu Matrimonial USA team, known for 8 years of successful matchmaking events. Visit hmeurope.org to register today. Email contact@hmeurope.org. Call /WhatsApp +49 17 5985 9120. Or just scan the QR code, because your story deserves a beautiful beginning.